தவிசாளர் தெரிவுகள் இடம்பெற இருக்கின்ற சூழ்நிலை நாடு பூராகவும் ஒரு பரபரப்பான சூழ்நிலையிலே பல்வேறு விடயங்கள் ஊடகங்களிலே இன்றைக்கு அடிபட்டுக் கொண்டிருக்கின்றன. அதிலே நான் ஒரு சிலவற்றை குறிப்பிட வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கக்கூடிய திரு CVK Sivagnanam ஐயா அவர்களும், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு சுமந்திரன் அவர்களும் பல விடயங்களை செய்து கொண்டிருப்பதாக ஊடகங்கள் வாயிலாக பல்வேறு வகையில் அவர்கள் கூறுகின்ற கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த ரெண்டு பேர் காட்டுகின்ற படத்தை பார்த்தால் தந்தை செல்வாவை இவர்கள்லாம் தமிழரசு கட்சியில் சேர்த்தார்களோ இல்லையோ என்று தெரியவில்லை என்போல படம் காட்டப்படுகிறது. மாணவ பராயத்திலிருந்து 10 வயதிலிருந்தே போராட்டத்துக்கு போத்தில் மண் நிரப்பி கொடுத்தவர்கள் நாங்கள். போலீசாரை நோக்கி வீசப்படுகின்றது. இதை விட 14 வயதிலே நண்பர்கள் குமரப்பா, மாத்தியா, நான் மூவரும் தமிழீழ விடுதலை இயக்கத்திலே சேரச் சென்ற பொழுது அங்கே தலைவர்கள் அவர்கள் தங்கள் துறை குட்டிமணி, அதே போல் தேசிய தலைவர் பிரபாகரன் எல்லோரும் செல்ல கொண்டிருந்த நேரத்திலே உங்களுக்கு 14 வயது சேர்க்கையில் ஆண்டு திருப்பி அனுப்பினார்கள். 73ஆம் ஆண்டிலே மீண்டும் இணைந்து கொண்டோம். அதன் பின்னர் தான் 74ஆம் ஆண்டிலே தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் தமிழின் புதிய புலிகள் டி என்றொன்றை ஆரம்பித்து அது பின்னர் 76ஆம் ஆண்டிலே தமிழீழ விடுதலை புலிகள் என்று மே மாதம் 5ஆம் தேதி பெயர் மாற்றப்பட்டது. அதே போல் நாங்கள் சேர்ந்து சில வாரத்துக்குள்ளே, எனக்கு சரியாக தேதி ஞாபகம் இல்லை, ஒரு குண்டு தயாரித்து குண்டு தவறுதலாக வெடித்து, தவறுதலாக இல்லை, அவர்கள் பனைகளை பார்த்திருக்கார்கள், இருந்தால் இதில் பனம்பழம் விழுந்தால் தென்னைக்கு கீழே இருந்திருக்கிறார்கள், டோர்ச்சை அடித்து பார்த்திருக்கார்கள், ஒன்றும் விழக்கூடியது இல்லை என்று இருந்த பொழுது சிறு குறும்பைகளை அணில அரித்து அது விழுந்து வெடித்த காரணத்தால் பொம் சோதி என்று சொல்லப்படுகின்ற சோதி ஐயா படுகாயப்படுத்தப்பட்டார். பலருக்கு காயங்கள். தலைவர்கள் தங்கத்துரை, குட்டிமணி போன்றவர்கள் பாய்ந்த தீயை அணைத்த பொழுது தலைவர் பிரபாகரனுக்கு தொடையிலே அதுதான் கரிகாலன் என்ற பெயருக்கு அதுவும் ஒரு காரணம். தேடுதல் வேட்டை நடக்கின்ற பொழுது எங்கள் எல்லாரையும் சாரத்தை திருப்பி காட்ட சொல்லுவார்கள். அந்த எரிகாயம் இருக்கோ இல்லை என்ன தலைவர் பிரபாகரனுடைய போட்டோ இல்லாத காரணத்தால் பிறகு அவருக்கு சிகிச்சை அளிப்பதில் நாங்கள் முன்னுக்கு நின்றோம். இதைவிட நான் அரசியல் பிரிவிலே சேர்த்துக் கொள்ளப்பட்ட பொழுது தலைவர் தங்கத்துரை அவர்கள் விசேடமாக சொன்னார், நீங்கள் சிவாஜி மாணவர் பேரவை, இளைஞர் பேரவை, தமிழர் விடுதலை கூட்டணி செயற்படுங்கள், எங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை தாருங்கள், மற்ற 2 பேரும் இராணுவ பிரிவிலே இருக்கட்டும், குமரப்பாவும் மாத்தியா நீங்கள் அங்கே இருங்கள் என்று சொல்லப்பட்ட அடிப்படையிலே 1973ஆம் ஆண்டு தமிழரசு கட்சியினுடைய ஒரு தேசிய மாநாடு நடைபெற்ற பொழுது, மல்லாகத்திலே நடைபெற்ற பொழுது வல்வெட்டுத்துறையிலே 4 கட்சிகளை ஒன்றுபடுத்திய பெரியவர் ஞானமூர்த்தி அப்பா அவர்கள், பிரபாகரனுடைய பெரிய தகப்பனார். அவர் தலைமை வைத்துக் கொண்டிருந்தார். அப்போ தட்டி வேன் அந்த காலத்தில் சொல்லப்படுகின்ற அந்த வேனிலே தான் நாங்கள் பிடிச்சு கொண்டு வெளிக்கிட பொழுது நான் அரைக்காச்சட்டையுடன் சென்றேன். அப்பொழுது சொன்னார், தம்பி இது தமிழரசு கட்சி மாணவர் அணி அல்ல, இது வாலிப முன்னணி, போய் வீட்டில் போய் வேட்டி கட்டி கொண்டாங்க. இப்பொழுது கூட அடிக்கடி வேட்டி கட்டி கொண்டு எனக்கு அந்த ஞாபகம் வருகிறது. நீங்கள் இந்த நேற்று முந்தினாத்து வந்துட்டு எங்களுக்கு பாடம் படிப்பிக்கிறீர்கள், சரி பரவாயில்லை, நீங்கள் இன்றைய பெரிய கட்சி இருங்கள். ஆனால் தேர்தலிலே கூறிய விமர்சனங்களை பற்றியெல்லாம் கருத்து சொல்கிறீர்கள். தமிழரசு கட்சி 5000 ரூபா காசை பறக்க விட்டது, கால்போத்தில் சாராயங்களை பறக்க விட்டது என்று சொன்னது என்று சொல்லிவிட்டேன் என்று நான் சொன்ன விடயம் சரி, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், நான் சொன்னது தவறான விதத்திலே சொல்லிவிட்டேன். எல்லாம் உண்மை உண்மைதான், இதுதான் நிலைமை. நான் சொல்ல விரும்புவது என்னென்றால், ஒரு ஆதரவாளர்கள் இதை செய்தார்கள். தமிழரசு கட்சி தலைமைப்பட இதை செய்யுமாறு கூறியிருக்காது, அது எங்களுக்கு தெரியும். ஆகவே அவ்வாறு உங்களுக்கு மனதிலே ஏதாவது நெருடல்கள் அல்லது உங்களுக்கு அதிலே கஷ்டங்கள் இருந்தால் அதற்காக என்னுடைய மனவருத்தத்தை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதுபோல் எங்களோட தரப்பிலிருந்து யாராவது ஏதாவது தவறுதல் செய்திருந்தால் விமர்சனங்கள் அதிகங்கள் போன்றவற்றை இதெல்லாம் மறப்போம் மன்னிப்போம் என்ற செய்யப்பட வேண்டும். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ஒரு தொலைக்காட்சிக்கு கொடுத்த, தனியார் தொலைக்காட்சியை கொடுத்த பேட்டியிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்ததற்கு நன்றி, அதே போல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி, தமிழ் மக்கள் கூட்டணிக்கு வாக்களித்தவர்கள் நன்றி, எங்களுடைய அணிக்கு வாக்களிக்கிறது நன்றி என்று கூறுகிறேன். ஏன்னா தமிழ் தேசிய அணிகள் எல்லாவற்றுக்கும் அவை நீங்கள் திருப்பி கேட்டிருக்கலாம் யாராவது, அப்போ சாராயம் கொடுத்தவருக்கும் போத்தில் வீசினவருக்கும் ஏன் நீங்கள் நன்றி சொல்கிறீர்கள்? அவை வாக்காளர்கள் எல்லாரும் நான் நல்ல வகையிலே வாக்களித்திருக்கார்கள். ஏவிபியினர் எங்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக ஜனாதிபதியின் ஆலோசனை அடிப்படையிலே பல தீர்மானங்களை பலருக்கு கலந்துரையாடலில் சொல்லியிருக்கிறார். 10 மணிக்கு இரவு 10 மணிக்கு பின்னர் பெண்கள் கூட அழைக்கப்பட்டு அரை அந்த ட்ரெஸ்ஸிங் கவுன் என்று சொல்லப்படும் அந்த உடையுடன் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இப்படி கீழ்த்தரமெல்லாம் சொல்வார்கள் என்றால் நாங்கள் ரகசியமாக ஒலிப்பதிவு செய்திருக்க முடியும். நாங்கள் வீணா பெண்களை தெரியா அப்படி பிடிச்சார்கள் என்றால் அதிலே கஷ்டப்பட்ட அந்த முயற்சியை நாங்கள் மேற்கொள்ளவில்லை. இருந்தாலும் அவர்கள் உஷாராக எல்லாருடைய டெலிஃபோனையும் வேண்டி வச்சுட்டு தான் விட்டுருக்காரு. இல்லாட்டி இந்த ஜட்டி அமைச்சருக்கு நாங்கள் ஒரு தங்கச்சியை பிடிச்சி ஜட்டிகளை வச்சு கொண்டு போகணும்னு சொல்லி சொல்லி தான் கொண்டு போய் எடுத்திருப்போம். இயக்கத்தில் கரும்புலியாக போய் வெடிகுண்டா சேர்றாங்க, இதெல்லாம் பெரிய வேலை இல்லை. ஆனால் அங்கு வைத்து சொல்லப்படுறது கடுமையான வார்த்தைகள்.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன் சிவாஜிலிங்கம் போன்றவர்கள் பாராளுமன்றத்துக்கு எங்களுக்கு தொல்லை தந்தார்கள். அவர் ரெண்டு பேர் கடும் சளிகள், இவர் ஒரு கடும் முள்ளு, இவர்களை தலையெடுக்க விடக்கூடாதுன்னு கூட அருண்குமார் தோழர் சொல்லியிருக்கிறார் என்று நான் சொன்னேன். இதை வந்து சொன்னவர்களுக்கு சொன்னேன், இப்போ அது உங்களுக்கு புரியுதா? நாங்கள் எங்களை நீங்கள் எங்களில் மக்களில் எல்லாருக்கும் தெரியாட்டி கூட அவங்கள எப்படி கணக்கெடுக்கிறாங்க. எதிர்காலத்திலே இனப்பிரச்சனை தீர்வு ஒரு அரைகுறை தீர்வை திணிப்பதற்கு, ஒற்றையாட்சிக்கு கீழான தீர்வை திணிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் முற்படுகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதில் 8 பேர் இலங்கை தமிழரசு கட்சி, 8 பேர் JVP, ஒன்று நண்பர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இன்னொன்று திரு செல்வம் அடைக்கலநாதன், இன்னொன்று டாக்டர் அர்ஜுனா. ஆகவே 19 பேர் 10 பேர் ஒரு பக்கம் நின்றார்களாக இருந்தால் நிச்சயமாக அரைகுறை தீர்வை திணிக்க முடியாது. அதுக்கு இலங்கை தமிழரசு கட்சியுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. ஒருவர் கூட இல்லாமல் 2 பேர் பிரிஞ்சு போனால் கூட எங்களுக்கு கஷ்டம். பிரம்டனில் இருப்பது போல ஒன்றை நாங்கள் நிறுவோம். இதுக்கு மேலதிகமாக ஒரு மாவீரர் நினைவு தூவி நிறுவப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். இது தேர்தலில் எங்களுடைய அணி ஆட்சி பீடம் ஏறினால் என்ன, ஏறாவிட்டால் என்ன, அந்த பணியை நாங்கள் மக்களிடம் பணத்தை திரட்டி ஒரு தனியார் காணியை விலைக்கு வாங்கி அது வல்வெட்டித்துறை நகரிலே அது கட்டி எழுப்பப்படும். இதே போல் பல விடயங்களை அறிவித்திருக்கிறோம். தமிழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பெற்றோருடைய ஞாபகார்த்தமாக ஒரு மின்தான மேடை அமைக்கப்படும் என்றும், அதே போல் ஒரு கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட செலவிலே வல்வெட்டித்துறை மாவட்ட வைத்தியசாலையிலே ஒரு கதிரியக்க சிகிச்சை பிரிவு நிறுவப்பட்டு அமரர்கள் வேலுப்பிள்ளை, பார்வதி பிள்ளையுடைய பெயர் சூட்டப்படும் எல்லாம் பகிரங்கமாக கூறியிருக்கிறோம். இது எந்த தடைகள் வந்தால் இது எல்லாத்தையும் நாங்கள் ஆட்சிக்கு போகிறோமோ இல்லையோ நிறைவேற்றுவோம், நிறைவேற்றி காட்டுவோம், அதை நோக்கி பயணிப்போம். ஆனால் இதுவாறு எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமாக இருந்தால் நாங்கள் அந்த பணிகளையும் அந்த நகரசபை பணிகளையும் இல்லாவிட்டால் நாங்கள் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக அந்த சபையிலே செயற்படுவோம் என்பதை தான் இந்த இடத்திலே என்னால் கூறிக்கொள்ள முடியும்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.